முன்னைக்கு முன்னே முகிழ்ந்த நறுங்கணியே கண்ணி குமரி கடல் கொண்ட நாட்டிடையும் மண்ணி அரசுலக பூவரசே தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணைக்கே மண்ணும் சிலம்பே மணி மேகளை வடிவே என்று எங்கள் அன்னை தாயை வணங்கி சூரியன் அடங்குகிற நேரம் நான் சொன்னது அது கூட சண்டைக்கு வந்துருவான் நான் சொன்னது இயற்கை சூரியத்தை நான் சொன்னேன் எல்லாரும் சொன்னா அவன் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ன பேசுறான் தெரியல அவனை ஏறி அவன் பேசுகிற போது மத்திய அமைச்சராக இருந்த தயாநிதி அதை ரசிக்கிறார் மோடி

பேசுகிற பிள்ளையாக நாம் தமிழ் கட்சியுடைய தலைவராக இருக்கிறார் சீமா வாங்க வந்து இதே போல் ஒரு மேடை போட்டு இங்கே நாட்டினுடைய அரசியலை பற்றி வரலாற்றை பற்றி உண்மையாக பேசிவிட்டால் நாங்கள் எந்த ஏறி பேசக்கூடாது என்று அமர்ந்து விடுகிறோம் நாங்கள் கேட்பது யாரையும் திட்டுவதாக நினைத்துக் கொள்ளாதீர்கள் நாங்கள் கேட்பது ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணை திராவிடம் ஆண்டு மண்ணிலே அண்ணா அண்ணாவர்கள் ஆண்டு அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் ஆண்டு அதற்கு பிறகு மரியாதை முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஆட்சியே பணி என்ன வாங்க வந்து சொல்லுங்க நான் இரண்டு நாட்களாக இந்த ஊரிலே நான் ஊடு ஊடாக மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் விக்கிரவாண்டி தொகுதி என்பது விவசாயம் நிறைந்த ஒரு தொகுதி அந்த தொகுதியிலே தற்சார்பு பொருளாதாரத்தை இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அன்றாடு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பகுதிக்கு என்ன தேவை நீங்கள் கொடுக்கிற எங்கள் தாய்மார்கள் கொடுக்கிற ஆயிரம் ரூபாயா அல்லது கல்லூரியிலே படிக்கிற மாணவிகளுக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் தேவையா அல்லது மழை வெள்ளம் புயல் வந்தால் நீங்கள் கொடுக்கிற நாலாயிரம் மூவாயிரத்தை கொண்டு இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் தங்கள் வாழ்வை மேம்படுத்திக் கொள்வார்களா யாராவது சிந்தித்து பார்த்தது உண்டா என்ன தேவை இந்த பகுதியிலே இருக்கிற ஏரியை பூர்வார வேண்டும் பெய்கிற மழை சேமித்து வைக்க வேண்டும் வழக்கு நாலாயிரி ஐநூறு டி மழை இயற்கை அன்னை தருகிறார் தமிழ்நாட்டு ஆட்சி உறுப்பினருக்கு அவர்கள் சேமித்து வைத்திருக்கிறீர்கள் சொல்ல முடியுமா அறிவார்ந்த பெருமக்கை நாங்கள் அன்பாக திமுக ஏரி வெட்டியது உண்டா குளத்தை வெட்டியதுண்டா வெட்டியதுண்டா வடிகால் வெட்டியதுண்டா நீர் சேமித்து நீர்நிலைகளை பராமரித்ததுண்டா யாராவது ஒரு திமுக சார்ந்த அன்பு உறவுகள் இதே போட்டு நாளைக்கு மக்களுக்கு வாழ்த்துகள் ஜனநாயக முறைப்படி மக்களாட்சி தத்துவத்தின் சீமானை போல நாட்டுடைய மக்கள் பிரச்சனைகளை சொல்லி ஓட்டு கட்டுவதற்கு தயாரா கேட்டால் நாங்கள் ஆயிரம் இதுதான் நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் மகளிர் கொடுத்தோம் மாணவிகள் கொடுத்தோம் நாலாயிரம் ரூபாய் கொடுத்தோம் நான் கேட்கிறேன் நீங்கள் ஆயிரம் ரூபாய் என்று சொல்லப்படுகிற பணம் நாலாயிரம் ரூபாய் என்று சொல்கிற பணம் மக்களுடைய தேவைகளை நாட்டில் நிறைவேற்றுமா என்று சொன்னீர்கள் தொலைக்காட்சி பெட்டியை மக்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கிறோம் எடுப்பு கொடுத்திருக்கிறோம் சிலிண்டரை கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னீர்கள் இன்றைக்கு நடைமுறையில் மக்கள் பழக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களா நீங்கள் கொடுத்த டிவி எங்கே எல்லாம் எங்க அண்ணாச்சி கடையில் குப்பத்துள்ள கடை

எவர் இலவசமாக கொடுத்து விட்டாலும் உலகத்திலே முதன்மை நாடாக தமிழ்நாடு பிரதிபலி அதைத்தான் நாங்கள் நாங்களும் என்னுடைய அண்ணன் சீமான் அவர்களும் ஆண்டு காலம் தெருக்களிலே வெறும் வயிற்றோடு கேட்டுக் கொள்ளுங்கள் நமக்கு இலவசம் கொடுப்பார்கள் ஆனால் கல்வி கொடுக்க வேண்டும் மருத்துவம் கொடுக்க வேண்டும் தூய குளிரை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தெரு தெருவாக சீமான் கட்சியை சார்ந்தவர்களும் என்னை அப்படி பேசுகிறார்கள் எங்களை பேசுகிறார்கள் என்ன தப்பா பேசிட்டோம் என்ன தப்பா பேசிட்டோம் குறித்து என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க கள்ள சாராயங்கிறான் நல்ல சாராயங்கிறான் கள்ள சாராயமும் நல்ல சாராயம்

என்ன ஆட்டமா என்ன மக்களை கெடுக்கிற ஆட்சி என்று சொன்னீர்களே மாண்பு மிகு முதல்வராக இருக்கிற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களே இன்றைக்கு நாம் தமிழ் கட்சி உள்ள தம்பிகள் கேட்கிறோம் உங்க ஆட்சியில் போன வருடம் மரக்காலத்திலே விஷ சாராயம் குறித்து இறந்திருக்கிறார்கள் அதற்கு என்ன விசாரணை செய்தீர்கள் அறுபத்தி ரெண்டு பேருக்கு மேலாக விசாராயம் குறித்து உங்க ஆட்சியிலே இறந்திருக்க யாருன்னு கேட்டால் தண்ணுக்குட்டி கோவிந்தராஜே அவனை பார்த்த பாவமா இருக்கு நடக்கவே தெம்பு இல்லாம மூணு வளைவா நிற்கிறான் இத்தனை கொடிவர்களுக்கும் இத்தனை நாட்டினுடைய இனிவர்களுக்கும் கண்ணு குட்டி கோவிந்தராஜன் தான் குற்றவாளி என்கிற மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி இந்த விக்கிராண்டியை கோரிக்க வைக்கிறது கண்ணு என்பவன் உண்மையான குற்றவாளி அல்ல குற்றவாளி என்பவர்கள் இந்த மண்ணிலே ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களை கண்டுபிடிச்சிக்கிட்டு கண்டுபிடித்து இந்த மண்ணிலே கண்ணசாராயத்தை விரட்டு எவன் கூட்டம் போட்டாலும் ஏற்றுக்கிறான் நான் தமிழ் குற்ற கூட்டை போட்டால் அவங்களுக்கு அப்படியே வீரம் வந்துருது டேய் நாங்கள் அந்த கட்சியில் தான் இந்த கட்சியில் வந்தோம் பத்து வருஷம் திமுக அவ்வளோ ஊர் ஊராக கேபி பி சாமினு ஒத்தந்தார் மீம்பளுத்தரமாதிரி அவச்ச போய் பேர் ஏ நீங்கள் என்ன பண்ணுவீங்க எப்படி பண்ணுவீங்க இந்த நாட்டை கெடுப்பதற்கு போகிறக்கு என்ன தூர வரையிலும் செல்லுவிங்கன்னு முரசுக்கு தெரியும் உங்க படம் இந்த ஓடாது எங்கே நீ ஏற்றுப்பாரு நாங்களாம் தெருவில் போறேன் எங்க பார்த்தாலும் பணம் கொடுத்து ஒரே சோகத்தில் ஒன்பது சூரிய தேதி வச்சிருவாயா ஒரே சோறு தான் நான் போய் கேட்டேன் அண்ணே என்னடே இத்தனை சின்னம் முறைஞ்சிருக்கானு ஒரே சின்னு தானே கேட்டால் அவரை உனக்கு சின்னத்துக்கு முந்நூறு ரூபா ஐம்பது சின்னம் வர வேண்டாம் சின்னத்துக்கு முந்நூறு ரூபாய் ரெண்டு பேசுறான் என்ன கொள்கை இருக்கு கோட்பாடு இருக்கு என்ன லட்சியம் இருக்கு என்ன கொள்கை இருக்கு என்னடா இருக்கு எங்களுக்கு எங்க கொள்கை கிட்டே தமிழ் வந்து பார் பேசுறதுக்கு என் கட்சிய விட்ட ஆளுதடா எல்லா அறிஞர்கள் மக்களும் நான் தமிழ் கட்சியே என்றைக்கு சங்கமித்து கொண்டிருக்கிறாள் எவடா விட்டால் அது மாத்திரம் இல்ல ஒரு மேலே போய் தங்கச்சி உக்காந்துருக்கு பாரு எல்லாம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் எங்களை தாண்டி பேசு எல்லாம் சொன்னா ஆங்கிலத்து பெண்கள் சமம் சமம்னா தமிழ்நாட்டில் இந்திய வரலாற்றில் உலக வரலாற்றில் தமிழர்களுக்கு சமமாக தமிழச்சிகள் என்று பாடம் கட்டி வரலாற்றை எழுதியவன் என் உயிரன் செந்தமிழன் சீமான் அவர்கள்

பணம் கொடுக்காம இந்த கூட்டத்தை கூட்ட முடியுமாடா இந்த நாடு இல்லை வரலாற்றிலே இரு இந்தியாவில் நேரத்தில் இருபத்தி ஒன்பது மாநிலங்களில் பணம் பட்டாடை நகை புடவை கொலுசு அண்டா குண்டா எதுவும் இல்லாமல் அரசியல் களத்திலே பயணித்து வருகிறேன் ஒரே இயக்கம் நாகம் தமிழ் இயக்கம் என்பதை நாங்கள் பெருமிதத்தோடு தெரிவித்தோம்

மனதை அள்ள வேண்டும் என்று சுத்தமாக கணக்கு போட்டியவர் கனிமொழி இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாகி விட்டார்கள் இப்போ எல்லாத்துக்கும் வந்து இது வச்சிருக்கீங்களா உங்களுக்கு ஓட்டு கேட்டு வர்றீங்க சாதனையை சொல்லி ஓட்டு கேடு நாங்கள் சொல்லுகிறோம் எல்லோருக்கும் கல்வி கல்வி கேட்ட வேலை வேலை சம்பளம் அது கொண்டு வாழ்கிற பெருமை வீட்ட வாழ்வை

உண்மையிலே வந்தானா அந்த கொடியெல்லாம் பார்த்தானா தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் உண்மையிலே அறிவாளர்கள் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர்கள் இந்த கோமண குடியெல்லாம் கசிக்கு வேண்ட காய போட்டு காய் துப்பிடுவோம் ஆனா உள் தமிழ்நாட்டில் ஒரே கட்சி ஒரே கொடி ஒரே சின்னம் ஒரே தலைவன் என்று சொன்னால் அது என் உயிரன் செந்தமிழ் சீமா எங்கள் கொடி புள்ளி கொடி கம்பீரமா பறந்து வரும் எங்களுக்கு தோல்வி வெற்றி அதுக்கெல்லாம் வந்தார்கள் நாங்க அதுக்கெல்லாம் வந்தார்கள் எப்படியாவது இந்த மண்டை தீக்கிரையாக்கி கொண்டிருக்கிறேன் திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி அச்சம் என்பது மட்டமை அஞ்சாம என் உயிரனும் சீமாந்தையும் உடம்பை ஆறில் சாம் நூறில் சாம் தமிழ் தேசியத்தை வளர்ப்பது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை நன்றி வணக்கம் தமிழன்